Om Sairam. என் அன்பு குழந்தையே, எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன். இது வியாழன் வரம் தங்கமே, வியாழன் வாக்கு. கலங்கப்படாதே, கலங்கக்கூடாது. உன் சாயி இருக்கும்போது நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக இன்று நிவர்த்தி செய்து உன் பிரச்சனைகளை உன்கிட்ட இருந்து விலக்கி வைக்கப் போகிறேன். முதல் அறிகுறியாக ஒன்றை தெரிந்து கொள்வாய். உன்னால் சாதிக்க முடியாததுன்னு எதுவுமே இல்லை. உன் சோதனைகள் எல்லாமே உன்னை சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நான் தானே, உனக்கு நல்லது செய்வதற்கு நான் தானே இருக்கிறேன். கவலைப்படாதே. இனி உன் வாழ்க்கை மிகப்பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தி காட்டப் போகிறது. கொஞ்சம் பொறுத்திரு, அனைத்தும் நடக்கும். இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகுது. இனி உன் வேலைகளை கவனமாக செய்து கொண்டே வா. அதன் பலன்களை நான் தந்து கொண்டே இருப்பேன். இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையேன்னு ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறாய். உன் வேலையை முடித்து கொடுக்க இதோ நான் தயாராகிவிட்டேன். இதுதான் வியாழன் வரம். உனக்குள் நிறைய விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் வழி என் வழி என்பதால் தான் நான் சரி செய்து விடுவேன் அத்தனையையும். உன் வாழ்க்கையில் நீ இனி நன்றாக இருப்பாய். நீதி கிடைக்கும் என்று எண்ணி நீ என்னை நம்பி நாடி வந்துள்ளாய். நினைத்தது நடக்க காலதாமதமாகுவதால் நீ தடுமாறுகிறாய். உன் தடுமாற்றத்தால் அலைக்கழித்து உன் மனசை ஒருநிலைப்படுத்தாமல் உலட்டுகிறது. உன் மனம் கலங்கக்கூடாது. இப்போது தருவதற்கு நான் இருக்கிறேன், உன் சாயி இருக்கிறேன். என் பிள்ளை பெறுவதற்கு பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் மனசை மட்டும் என் மீது திருப்பு. உன் அனைத்து வேலைகளையும் நான் சரி செய்து விடுவேன். நீ கேட்டதை விட பல மடங்கு உன் வாழ்க்கையில் நீ கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகிறேன். இனி உன் வாழ்க்கையில் வாழ்வில் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். உனக்கென்று காத்து கொண்டிருக்கும் ஒன்று உன்னிடம் நிச்சயம் வந்து சேரும். இதுதான் வியாழன் வரம். நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உனக்கு வந்து சேர்ந்து மனதை குளிரச் செய்யப் போகிறது.
கஷ்டப்பட்டாலும் சாதகமான தீர்ப்பு தான் உன்னை வந்து சேரப்போகிறது. ஒரு சூழல் உன்னை சுற்றி சுழல வைத்து விட்டது. அந்த சூழலிலிருந்து, அந்த சுழலிலிருந்து, சூறை காற்றிலிருந்து மீண்டு வர முடியாமல் திணறினாய், தவித்தாய், புலம்பினாய், உருண்டாய், பிறண்டாய். என் பிள்ளை அவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாய். ஆனால் அதிலிருந்து வெளிக்கொண்டுவதற்கு இன்று வியாழன் வரமாக உனக்கு நிறைய நல்லது செய்யப்போகிறேன். உனக்கான காலம் தொடங்கிவிட்டது, உதித்து விட்டது, மலர்ந்து விட்டது என்று தான் சொல்லணும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது. போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்து கொண்டிருந்தாய். எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை செய் என்று நானும் சொல்லிக்கொண்டே இருந்தேன். நீயும் செய்து கொண்டிருந்தாய். உன் அருகில் இருப்பது சாயப்பா என்று முழுவதுமாக இப்போது நம்பிவிட்டாய். தங்கமே, உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு நிச்சயமாக விடமாட்டேன். ஆனால் இந்த நேரத்தில் சொல்கிறேன், சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்துவிடக்கூடாது. யாருக்குத்தான் கஷ்டமில்லை? இங்கே பிறந்து வளர்ந்த எல்லோருக்குமே கஷ்டம்தான். கவலையே படாதே. என்னால் எது செய்ய முடியாதோ அதை செஞ்சுக்கிட்டுத்தான் வாரேன் உன் சாயி. உன்னால் எதை செய்ய முடியும்னு நினைக்கிறாயோ அதை நீ செய். யோசித்து பார்த்தால் உன்னால் முடியும். உன்னோட சூழ்நிலை தான் எதையும் செய்ய உன்னை தூண்டுகிறது. ஒரு சிலதை நீ செய்யக்கூடாதுன்னு வைத்திருப்பேன், அதை செய்யாதே. உன் மனச்சாட்சியிடம் கேட்டுப்பார், எதை செய்யணும் என்று சொல்லும், எதை செய்யக்கூடாது என்று சொல்லும். அந்த மனச்சாட்சியே நான் என்று நினச்சிக்கோ. தங்கமே, உன்னுடைய எண்ணம் பற்றி எனக்கு தெரியாதா என்ன? இனி எல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது. உன்கிட்ட என்னென்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியும். எது எது இப்போ இருக்கோ அதை மட்டும் தக்க வச்சுக்கோ. எது இல்லைன்னு நினைக்கிறாயோ அதை எப்போ தர வேண்டுமோ நான் அப்போ தந்து விடுவேன். ஒன்று தெரியுமா? இந்த சாயி யாருக்கு தேவைப்படுகிறனோ அவர்களுக்கு எனக்கு ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் கிடையாது. யாருக்கு நான் தேவைப்படுகிறேனோ அவர்களுக்கு உதவுவதுதான் என் வேலை. எதையும் மாத்திர தகுதியை அந்த ஆண்டவன் எனக்கு கொடுக்கவில்லை. நான் வெறும் ஒரு பாதை தான். என்னை வழி நடத்துகிறவன் அவன்தான். அந்த ஆண்டவன் தான் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறான். தங்கமே என்று வியாழன் வரமாக சொல்கிறேன்.
நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். நல்லது நடக்கப் போகிறது உனக்கு. நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. என்னிடத்தில் ஏதோ ஒன்று தேவையில்லாததை பார்த்து பயப்பட்டு கொள்கிறாய். எதை பார்த்து நீ பயப்பட தேவையில்லையோ அதை பார்த்து எதுக்கு நீ அனாவசியமாக பயப்படணும்? யாரிடத்தில் கோபம் இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கோ. யாரையும் எதிரியாக பார்க்காதே. தங்கமே, இன்று வியாழன் நாளில் உனக்கு மனம் உவந்து நிறைய வரங்களை தரப்போகிறேன். இன்று நீ மனம் உருகி என்னிடம் கேட்கும் எதுவாயினும் கிடைக்கப் போகிறது. இதோ இந்த சாயியிடம் ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள். இதனை முழுமையாக கேட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை என் பாதத்தில் வைத்துவிடு. இன்று வியாழனில் என் ஆலயத்திற்கு வா. கண்டிப்பாக நான் நிறைவேற்றி தருகிறேன். இந்த நல்ல நாளில் வாக்களிக்கிறேன். இந்த வியாழனில் உனக்கு வாக்களிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் காலம் மாறும், நேரம் வரும் என காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் இனி பலனடையப் போகிறது. இனி உனக்கான எல்லாம் வரிசையாக நடக்கும். தோல்வி என்று நினைக்காதே, அது இறைவனுடைய சோதனை. இந்த சோதனையை கடந்தால்தான் உனக்கு பரிசு கிடைக்கும். இப்போது நீ தோல்வியினை கடந்து விட்டாய். இனி நீ வெற்றியை நோக்கி செல்லப் போகிறாய். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறக்க முடியாமல் திணறுகிறாய். ஆனாலும் மறந்துதான் ஆக வேண்டும். கடந்த கால விஷயங்கள் மலையளவு ஒன்று பாரமாக இருக்கலாம். கவலைப்படாதே, தூக்கி எறிந்துவிடு. பாரம் வேண்டாம். உன் மனதில் எப்போது பாரம் இருக்கக்கூடாது. உனக்கானதை நான் நிறைவேற்றி தருகிறேன். ஓம் சாய்ராம்.